வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ration card வைத்திருப்பவர்களுக்கு ஒரு சூப்பரான நியூஸ் தான். இனி ரேஷன் கார்டில் எல்லாமே இலவசமாக பெற போகலாம். அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. இந்தியாவில் ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு போன்ற அத்தியாவசியமான பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மத்திய அரசின் இந்த திட்டத்தின் கீழ் இனி ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவசமாக ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். அதன் பிறகு சில மாநில அரசுகளில் அரிசி மட்டுமின்றி பாமாயில், கோதுமை, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இனி அனைத்து மாநில அரசுகளும் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை போன்ற பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக சில ரேஷன் கார்டுகளுக்கு அரிசி மற்றும் பருப்பு மட்டுமே கிடைத்த நிலையில் தற்போது புதிய உத்தரவின்படி பருப்பு வகைகள், எண்ணெய் மற்றும் சர்க்கரை போன்றவைகளும் இனி இலவசமாக கிடைக்கும். மேலும் ration card இல்லாதவர்களுக்கும் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து பயன் பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ration card இல்லாதவர்கள் புதிதாக விண்ணப்பிக்கலாம். அது இல்லாமல் இனி ரேஷன் கார்டுகள் மூலம் அனைத்து பொருட்களும் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த முக்கியமான இன்ஃபர்மேஷன். ரேஷன் அட்டைதாரருக்கு பொருட்கள் இலவசமாக வழங்குவது குறித்து பிரதமர் மோடி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்த செய்தியானது பார்த்தீங்கன்னா செய்தி சோலையிலிருந்து எடுக்கப்பட்டது. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்கள் அங்கிருந்து பார்த்துக்கலாம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.